கார்த்திகை மாதம் பிறந்தவுடன் தோன்றிய புதுவிதமான வைரஸ். தமிழ்நாடு பக்தர்கள் மட்டும் இல்லாம அனைத்து பக்தர்களும் புண்ணிய நதி பம்பையில் குளிக்க தடை. எப்படினே தெரியல, இது வைரஸ் பண்ண வேலையா இல்லட்டா சேட்டன் நம்மளுக்கு பண்ணத வேலையான்னு தெரியல. ஏன்னா எப்பவுமே எல்லா பக்கமும் கார்த்திகை மாசம்னா ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்க, கண்டிப்பா சபரிமலைக்கு வருவாங்க, கேரளாக்குலாம் வருவாங்க. இவங்களை தடுக்கிறதுக்காண்டி வைரஸ் பண்ண வேலையா இல்லட்டா சேட்டன் பண்ண வேலையான்னு யாருக்குமே கண்டுபிடிக்க முடியல. அமீபா வைரஸ்னு ஒரு வைரஸ். அந்த வைரஸ் என்ன செய்யும்னா, நான் தேங்கி கிடக்க தண்ணியில குளிச்சோம்னா வாய் மூக்கு வழியா போய் டைரக்டா பிரெயினை தான் திங்குமா, வேற எதையும் தின்னுக்கிடாது ஒழுங்காது. அதுக்கு மூளை தான் ருசியா இருக்கும்னு நினைக்கிறேன், அதைத்தான் போய் திங்குமா. ஏன்னா நம்ம அதர் ஸ்டேட்டுக்கு போனாலும் நம்ம தான் ஏமாளியா இருக்கோம், நம்ம ஸ்டேட்டுக்கு அதர் ஸ்டேட்டுக்காரங்க வந்தாலும் நம்ம தான் ஏமாளியா இருக்கோம். எப்படி பார்த்தாலும் நம்ம தான் ஏமாளியா இருக்கோம். ஏன்னா இது ஒரு வேலைன்ட்டு 2000 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு இந்த மாஸ்கை விற்கான். இந்த மாஸ்கால நமக்கு என்ன யூஸ்ன்னு சொல்லு. ஒரு கண்ணாடி, இது ஹெல்மெட் மாதிரி இருக்கு, இது 2500 டு 3000 ரூபாய். இது போட்டா நல்லா சேஃப்டியா இருக்கும். இதுக்கு நீங்க தமிழ்நாட்டுக்காரங்க யாரும் உங்க ஸ்டேட்டுக்கு வராதீங்கன்னு சொன்னா கூட நாங்க யாரும் வர மாட்டோம். ஏன்னா நாங்களும் ஒரு கோயிலை கட்டி சந்தோஷமா இருப்போம்ல.